வெள்ள பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது.
தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிற இந்த அம்மையாருக்கு இங்க இருக்கிற நிலவரங்கள் தெரியுமா? அந்த பொய்யினுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு இந்த நிர்மலா சீதாராமன் இவங்க பேசுவது. தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிர்மலா சீதாராமனுடைய இந்த பேட்டி என்பது தமிழகத்தை அவமானப்படுத்துகிறது. எல்லா வகையிலையுமே அரசியல் செய்து கொண்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டிருக்கிற இந்த மோசடி பேர் வழிகளின் எண்ணங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் சரியான பாடத்தை வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தருவாங்க.
வெள்ள பாதிப்புகளை வந்து தமிழ்நாடு அரசு சரியாக கையாளல அப்படின்னு சொல்லி
இந்த எடப்பாடி என்னைக்காவது இயற்கை பேரழிவு, இதை மாதிரி இயற்கையினுடைய சீரழிவுகள் அவருடைய அவர் பதவியில் இருக்கும்போது நடந்தது எங்கேயாவது போயிருக்கியா? இப்படி தமிழ்நாட்டை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் பார்க்கக்கூடிய பிஜேபி ஆண்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த ஒதுக்கீடு என்பதும் அதைத்தான் நமக்கு காட்டுது.
தமிழ்நாட்டுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு புள்ளி பத்து கோடியும், நாட்டிலேயே அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்திற்கு ரூபாய் பதிமூணாயிரத்தி எண்பத்தி எட்டு புள்ளி ஐம்பத்து ஐம்பத்தி ஒரு கோடியும் விடுவி. Kaithadi TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக திமுகவின் தேர்தல் பணிக்குழு செயலாளர் கடலூர் இள புகழேந்தி ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கார். அவரோடு பேசுவதற்காக நிறைய இருக்கிறது, வாருங்கள். ஐயா வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
தென் மாவட்ட பா வெள்ள பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என ஒன்றிய நிதி அமைச்சர் தெரிவித்திருப்பதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
ஒன்றிய நிதியமைச்சர் பொது வாழ்க்கைக்கும் புதியவர், எதுவுமே தெரியாமல் தன்னுடைய பயணத்தை நடத்துபவர். அவர் நிதித்துறையினுடைய மந்தியாக இருக்கிறார். பாசிச பாஜகவுல மந்திரிகள் சொல்லும்போது மந்தின்னு முடிச்சிடலாம். இவங்க ஒன்றிய நிதி மந்தி. இந்த மந்தி வந்து இவங்க பாட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் தாவி குதிச்சுக்கிட்டு போவாங்க. அவங்களுடைய இலாக்காவை பார்க்கறது வேற யாரோ ஒருத்தர். தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிற இந்த அம்மையாருக்கு இங்க இருக்கிற நிலவரங்கள் தெரியுமா? ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு அந்த மழை இப்ப பெஞ்சிருக்கு அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. நம்முடைய முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களும் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவு நாட்களுக்கு பிறகு பெய்திருக்கிற அந்த மழை என்பது சந்திக்கக்கூடியது, சமாளிக்கக்கூடியதாக இந்த அரசாங்கம் அடுத்த நிமிடமே பத்து அமைச்சர்களை அனுப்பிட்டாங்க. அதை போல கிட்டத்தட்ட பதினைந்திற்கு மேற்பட்ட ஐஏஎஸ் அதிகாரிகள் அங்க அனுப்பியாச்சு. எல்லா வகையிலையுமே அரசினுடைய நிர்வாக பணிகள் தொடர்ந்து நடக்கின்றன. அதெல்லாம் இவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு நமக்கு தெரியல. ஆனால் இவ்வளவு பெரிய இடைஞ்சல், இவ்வளவு பெரிய பேரிடர், எவ்வளவு பெரிய பாதிப்பு, எல்லா இடங்களிலும் சொல்ல முடியாத அளவிற்கு மக்கள் துன்பம், துயரம். இது சொல்லிய அளவை விட மழை பெய்யும் அப்படின்னு சொன்னதை விட பல மடங்கு அதிகமாயிடுச்சு. அதனால நம்முடைய முதல்வர் அவர்கள் என்ன பண்ணாங்க, இவனுங்களுடைய கதையே தெரியும். ஏற்கனவே சென்னையில வந்த அந்த மழை வெள்ளத்திற்காக நம்முடைய அரசாங்கத்தின் மூலமாக ஒன்றிய அரசாங்கத்திட்ட, யூனியன் கவர்மெண்ட் ஐயாயிரத்தி அறுபது கோடி வந்து உடனடியாக தேவைன்னு பார்லிமெண்ட்லயே அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் சொன்னாங்க. அப்புறம் பிரைம் மினிஸ்டரை பார்த்து மனுக்கள் கொடுத்தாங்க எம்பிக்கள். இவங்க மொத்தமா என்ன பண்ணாங்க, நானூத்தி ஐம்பது கோடி மட்டும்தான் இப்ப அனுப்ப முடியும்னா நானூத்தி ஐம்பது கோடி. அந்த நானூத்தி ஐம்பது கோடி என்ன தெரியும்ல, வேற ஒண்ணும் கிடையாது. நம்முடைய அரசுக்கு அவர்கள் நிவாரணமாக வருடா வருடம் தரக்கூடிய தர வேண்டிய பணத்தை நிதியை இதுல கணக்கு காட்டி நாங்க தந்துட்டோம் அப்படின்னு வந்து பொய் பேசிட்டு இருக்காங்க. அந்த பொய்யினுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு இந்த நிர்மலா சீதாராமன் இவங்க பேசுவது. பேரிடர்னே அறிவிக்க மாட்டோம் நாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, நிர்மலா சீதாராமன் வரும் பொழுது வேற மனநிலை. அவங்க சென்னைக்கு வந்ததற்கு பிறகு யார் போய் பார்த்தா தெரியுமா? போர் டுவெண்ட்டி மலை. இந்த பிஜேபியினுடைய மாநில தலைவராக இருக்கிற போர் டுவெண்ட்டி மலைக்கு தமிழ் இருக்கக்கூடாது, தமிழர்கள் வாழக்கூடாது, தமிழ்நாட்டுல எதுவுமே நல்லது நடக்கக்கூடாது, அது நல்லது நடக்கிறதுனால இந்த பேர் வந்து முதல்வருக்கு வந்துடக்கூடாது, இந்த அரசுக்கு வந்துடக்கூடாதுன்றதுல தீவிரமாக செயல்படக்கூடிய போர் டுவெண்ட்டி. அந்த போர் டுவெண்ட்டி அண்ணாமலை, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என்ன பண்ணுது, இவங்களை நிதி அமைச்சரை பாக்குறாங்க. இவங்க கூட அந்த எல்போர்டு முருகன், அந்த எல் எல்போர்டு முருகன் அந்த ஆளும் பாக்குறாங்க. இவர்கள் ஒரு முடிவு செய்கிறார்கள். இதற்கு ரெண்டு நாளைக்கு முந்தி போர் டுவெண்ட்டி டெல்லிக்கு போச்சு. போய் என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டிற்கு அவர்கள் கேட்கின்ற நிதியை தரக்கூடாது ஒண்ணு. இங்கு நடப்பவைகளை அவர்கள் வேடிக்கை பார்க்கிறார்கள், இதை வைத்துக் கொண்டு அரசியல் பண்றாங்க. உண்மையிலேயே ஒரு யூனியன் கவர்மெண்ட், நான் சொன்ன பாருங்க, அந்த உத்தரகண்ட் பகுதியில ஒரு மிகப்பெரிய அளவிற்கு இயற்கை பேரிடர் நடந்த பொழுது எல்லாம் அப்படியே பனியிலேயே பனிக்கட்டிலேயே உருகி எல்லாம் மூழ்கிய போது அந்த நேரத்தில் ஒன்றியத்துல இருந்த அரசு இருந்தது நம்முடைய கூட்டணி அரசு. அப்ப அந்த பகுதியை தேசிய பேரிடர் அப்படின்னு சொல்லி அதற்கு நிதி கொடுத்தது நம்முடைய கூட்டணி அரசு. அதெல்லாம் நிர்மலாவுக்கு தெரியாது, நிர்மலா சீதாராமனுக்கு. மக்களை தாண்டி இயற்கை என்பது பாதிக்கப்படுகின்ற போது அதிகபட்சமா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இயற்கை ஓரளவுக்கு மேல போச்சுன்னா உடனே பூஜை பண்ணுங்க, கோயில்ல போய் பிரார்த்தனை பண்ணு, இல்லை எங்களுக்கு வந்து இதை பண்ணு அதை பண்ணு, தலைகீழா உருண்டு போ, கை காலெல்லாம் உதறிக்கிட்டு போன்னு எதையாவது ஒரு கதை. முதல்ல மோடி செய்யல கொரோனாவுக்கு தட்டை தட்ட சொல்லி தட்டை வந்து தட்டி ஒரு இடத்துல விளக்கு வச்சு தட்டுங்கன்னு சொன்ன அந்த மோடியினுடைய அரசாங்கம் தானே. ஆக தேசிய பேரிடர் என்பது எந்த நேரத்தில் அறிவிக்கணுமோ மக்களை பொறுத்து. இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, இங்க வந்து இவ்வளவு பெரிய பாதிப்புகள் நடந்திருக்கு, பதினோராயிரத்திற்கு அறுநூத்தி ஐம்பது பேருக்கு மேல் நிவாரண உதவி உடனே காப்பாற்றப்பட்டோம், நூத்தி நாற்பத்தி எட்டு இடத்துல முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த நிவாரண உதவிகள் அந்த முகாம்கள்ல வந்து மக்களை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு மூன்று வேளையும் பாதுகாப்புல இருந்து உணவு வகையில இருந்து எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது நம்முடைய திராவிட மாடல் அரசு. ஆனா அதை கெடுக்கணும்ட்டு இவனுங்க ஒவ்வொருத்தரும் பாஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அதுக்கு ஒரு கதையெல்லாம் பேசிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் இவ்வளவு பேர் எம்பிலாம் அங்க பேசியும் கூட இந்த மோடி அரசியல் என்ன ஒண்ணுதான். முதல்வர் என்ன பண்ணாரு, தன்னுடைய கடுமையான பணிகளுக்கு இடையில் தன்னுடைய உடலை பற்றி கூட கவலைப்படாமல், அவருக்கு பாதிக்கப்பட்ட உடல்நிலை பற்றி கூட கவலைப்படாம டெல்லிக்கு போய் நேரடியாகவே மோடிக்கிட்ட இருபது நிமிஷம் பேசியிருக்காரு. மனு இருக்காரு, மனுவையும் கொடுத்துட்டாரு. நம்ம அரசாங்கத்தின் மூலமாக முதலமைச்சர் பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசிட்டாரு, அதான் உண்மை. ஆனா அவனுங்க எப்படி பாக்குறானுங்க தெரியுமா, பாஜகவை திமுக தலைவர் பார்த்துட்டாரு அப்படின்னு அவன் திமுக தலைவர் பாஜக இல்ல நண்பர்களே, அது வந்து பிரைம் மினிஸ்டரை சீஃப் மினிஸ்டர் பார்த்து செய்ய வேண்டிய கடமையாக அந்த மனுவையை கொடுத்தாரு. எல்லாத்தையும் வாங்கி வச்சு நான் செய்யறேங்கன்னு சொல்லி அந்த ஆள் வழக்கம் போல டிராமா ஆக்ட் பண்ணிட்டு இந்த நிர்மலாவை அனுப்பி இங்க இல்லைன்னு சொல்லுகிறார்கள். இதை தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிர்மலா சீதாராமனுடைய இந்த பேட்டி என்பது தமிழகத்தை அவமானப்படுத்துகிறது, தமிழ்நாட்டு மக்களை இழிவு கேவலப்படுத்துகிறது என்பது ஒவ்வொருத்தரும் நினைச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்துடுச்சு. அதனால அதை பற்றியெல்லாம் நம்ம பெருசா எடுக்காம நம்முடைய முதல்வர் அவர்கள் நிவாரண பணியில தீவிரமாக அமைச்சர்களையும் மற்ற அதிகாரிகளையும் வைத்து வேலை வாங்கிக்கிட்டு இருக்காரு. அது நல்ல விதமாக நடக்கும். இப்பதான் நீர் வடிய ஆரம்பிக்குது. இந்த அம்மா வந்து என்ன தேசிய பேரிடர்ன்றாங்க, தண்ணி வந்து அப்படியே வடியலன்றான் அண்ணாமலை, தண்ணி அப்படி ஏன் வடியாம நின்னுது, அது இல்லையா இது இல்லையா. ஆனா மோடி என்ன பண்ணாரு தெரியுமா, இவங்க போய் கேட்கும்போது மிஸ்டர் நரேந்திர மோடி, ஆமா தண்ணியெல்லாம் தேங்கி நிக்குது. கடல் கடல் நீரை உள்வாங்கல, கடல் வந்து பொங்கிய காரணத்தால நீரை உள்வாங்காம கடல் கொஞ்சம் உயரம் மட்டும் உயர்ந்திருக்கு, அதனால இங்க இருந்து போற நீரை வாங்கல, அதனால இங்க நீர் தேங்கி இருக்குன்னு நாம அல்ல மோடியே சொன்னாரு. மோடி அங்க ஒண்ணு சொல்லுவாரு நேர்ல, அவருடைய ஆள் இங்க ஒண்ணு சொல்லுவான். ஆக எல்லா வகையிலையுமே அரசியல் செய்து கொண்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டிருக்கிற இந்த மோசடி பேர் வழிகளின் எண்ணங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் சரியான பாடத்தை வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தருவாங்க. அப்ப தெரியும் இன்னைக்கு இருக்கிற இந்த பேரழிவு வந்து கூட அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்ததற்கு பாடம் படிப்பாங்க.
ஐயா, தென் மாவட்ட மழையை வந்து சென்னை வானிலை ஆய்வு மையம் கணிப்பு தவறு என்ற கருத்துக்கு மறுப்பு தெரிவித்து ஒன்றிய நிதி அமைச்சர் இல்ல வானிலை ஆய்வு மையத்தின் கணிப்பு துல்லியமானது என்று தெரிவித்துள்ளார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை நாம் பாக்குறதுக்கு முந்தி இன்னைக்கே இன்னும் ஒரு தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் சகோதரர் அன்புமணி ராமதாஸ், அவர் என்ன பண்றாரு தெரியுமா? சென்னையில் இருக்கிற வானொலி இது சாரி சென்னையில் இருக்க வானிலை மையம் என்பது நவீனத்துவம் இல்லை, அதிநவீனத்துவம் இல்லை, பிற நாடுகளில் இருப்பது போல அந்த நவீனத்துவம் இல்லாத இந்த வானிலை மையம் எதற்காக இருக்கிறது? இதை முழுவதும் மூடிவிட வேண்டும், இதை சுத்தமாக ஊரை விட்டு எடுத்து விரட்டி விட்டு புதுசா நவீனப்படுத்த வேண்டும்னு அவர் அறிக்கை கொடுத்திருக்காரு. இந்த நிதி மந்திரி என்ன சொல்லுது? அதிநவீனமானது அப்படின்னு இது சொல்லுது. இவங்க ரெண்டு பேருக்கிட்ட இருக்கிற கான்ட்ரடிக்ஷன், முரண்பாட்டை நான் இந்த இடத்துல எல்லாரையும் சிந்திக்க வைக்க விரும்புறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய அரசு இயற்கை ரீதியாக அறிவியல் ரீதியாக சொல்லப்படுபவைகளை கேட்டு அதன்படி நடவடிக்கை எடுக்கிறதுல நம்முடைய அரசாங்கம் முதல் நிலையில் இருக்கும், நம்முடைய முதல்வர் முதல் நிலையில இருப்பார். எச்சரிக்கை கொடுப்பது கூட சற்று தாமதமாக கொடுத்ததுதான் அவங்க ரொம்ப வருத்தப்பட்டமே தவிர, இந்த வானிலை மையம் என்பது நவீனத்துவம் இன்னமும் பட வேண்டும் என்று அவர் ஒரு தலைவர் சொல்றாரு, அது நவீனமாக இருக்குதுன்னு அந்த அம்மையார் சொல்றாங்க. இதில் எது உண்மை என்பதை விட சந்தேகத்திற்குரியதாக இருக்கிறது என்பது இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது. ஆகவே வானிலை மையத்தினுடைய செயல்பாடு என்பது இன்னும் நவீனப்படுத்தப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம்.
வெள்ள பாதிப்புகளை வந்து தமிழ்நாடு அரசு சரியாக கையாளல அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் பாக்குறதுக்கு முந்தைய நம்முடைய தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அழகாக சொன்னாங்க. யார் அவரு? எடப்பாடியா? தூத்துக்குடியில சுட சொல்லிட்டு டிவியில படம் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த எடப்பாடிவா சொன்னீங்கன்னு அவருக்குரிய பாணியில அழகாக சொன்னார். இந்த எடப்பாடி என்னைக்காவது இயற்கை பேரழிவு, இதை மாதிரி இயற்கையினுடைய சீரழிவுகள் அவருடைய அவர் பதவியில இருக்கும்போது நடந்தது எங்கேயாவது போயிருக்கியா? நான் இப்ப தெளிவாவே கேட்கிறேன். எங்க கடலூர்ல எங்க கடலூர்ல அடிச்சதுல தானே புயல், தானே புயல் அடிச்சு நாங்கெல்லாம் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது எங்க போன? எட்டி பாத்தியா?
எங்க பகுதிகளுக்கு வந்தியா? நம்முடைய எங்க முதலமைச்சராக இருந்தால் உடனடியாக, ஏன்னா அந்த நேரத்திலும் கூட எதிர்கட்சியாக இருந்து வந்து எங்க பகுதியில பார்த்தார். நானே அவர் கூட போயிருக்கிறேன். ஆனால் இந்த முதலமைச்சராக இருக்கிற எடப்பாடி எட்டி பார்த்ததில்லை. ஏன் அதுக்கு முந்தி கஜா புயல் நேரத்துல கூட இவர் எங்க போனாரு? அதனால சும்மா எதிர்கட்சி கேட்டாங்க, நாங்களும் எல்லாரையும் போல ஒரு கேள்வி கேட்கணும், இந்த மாதிரி வழக்கமாக நடக்கிற வேலை தானேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு மறுபடியும் வீட்டுல போய் உட்காந்து இந்த ஆளு போட்டோ எடுத்துக்கிறவனுங்க ரெண்டு பேருக்கு ரெண்டு பைய கொடுப்பானுங்க, ஒரு ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டு படம் எடுத்து பேப்பர்ல விளம்பரம் கொடுத்துக்கிற ஆட்கள். இந்த ஆட்களுக்கு கேள்வி கேட்கக்கூடிய தகுதியும் கிடையாது, தரமும் கிடையாது.
தமிழ்நாடு அரசு வழங்கிய வெள்ள நிவாரண நிதியை ஏன் பணமா கொடுத்தீங்க, வங்கியில செலுத்தி இருக்கலாமே என்று ஒன்றிய நிதியமைச்சரின் பார்வையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வெள்ளப்பாழ் புயல் அடித்து பாழ்பட்டு போயிருக்கிற ஏழை எளிய மக்கள், உங்களுக்கு என்னம்மா? நீங்கெல்லாம் முன்னேறிய வகுப்புல இருக்கிறவங்க. பத்து சதவீதத்திற்கு இடஒதுக்கீடு தந்த ஆட்கள்ல உங்களுக்கு பணக்காரர்கள் தெரியும், கார்பரேட் கம்பெனிக்காரர்கள் தெரியும். ஆனால் எதுவுமே இல்லாமல் உழைத்து உழைத்து ஓலாக போயிருக்கிற அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அரசு இது திராவிட மாடல் அரசு, குஜராத் மாடல் கிடையாது. தெரியுதா? கார்பரேட்டுகளுக்கெல்லாம் ஏகப்பட்ட பேங்க் பேல பணம் கொடுப்பாங்களாம், அந்த பேங்க் கடனை கொடுத்துட்டு அப்புறமேல அதையெல்லாம் தள்ளுபடி பண்ணுவாங்க. உம் அப்படிப்பட்ட இந்த நபர்களுடைய செயல்பாட்டுல இந்த கேள்வி கேட்கிற நான் கேட்கிற எங்கள் மக்கள் பல்லாயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பாதிக்கப்படுகின்ற பொழுது ஒவ்வொருத்தருக்கும் பேங்க் அக்கௌண்ட் இருக்க, ஒரு ஒரு வீட்லயும் ரேஷன் கார்டு இருக்கும், எல்லாரும் அக்கௌண்ட் வச்சிருப்பாங்கன்னெல்லாம் இந்த மாதிரி இயற்கை பேரழிவு எல்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா நீ வந்து ஒரு சரியான மக்கள் பிரதிநிதியே கிடையாது. கண்ணீரை துடைக்க வேண்டும் என்றால் பேங்க் பேலன்ஸ் ரூபாய் ரேஷன் கார்டு இருக்கு, ரேஷன் கார்டை எடுத்துக்கிட்டு வராங்க நியாய விலை கடையில, கரெக்டா அங்க வந்து கேஷ் எண்ணி கொடுக்குறாங்க, எல்லாரும் இருக்காங்க, பார்க்கறாங்க, என்ன தப்பு, எல்லாருக்கும் நிம்மதியாகுது. இதுக்காக போய் அவங்க அங்க நின்னு கியூல நின்னு இதை எடுத்து இந்த நிர்மலாவுக்கெல்லாம் அதான் சொல்றேனே, இந்த பெரிய கோடீஸ்வர குபேர கார்பரேட் கம்பெனிகளுக்காகவே இருக்கிற பாரதிய ஜனதாவை சேர்ந்த நிர்மலா சீதாராமனுக்கு குடிசையும் தெரியாது, அங்கே இருக்கின்ற வேதனையும் அவர்களுடைய கஷ்டங்களும் தெரியாது. ஆகவே அவர்களை பற்றியெல்லாம் நம்ம பேசிக்கொண்டு இருக்க வேண்டாம். இது இப்பொழுது வந்து எல்லா மக்களுக்கும் கிடைக்கணுன்றதுக்காக தான் நம்ம முதல்வர் முதல்வர் மக்களோடு மக்களாக வாழ்பவர். அவர் அந்த பிளானை வந்து அந்த திட்டத்தை அறிவிச்சு சிறப்பாக போயிட்டு இருக்கு. மக்கள் வரவேற்கிறார்கள். நீ யார் எங்களுக்கு வந்து ஐடியா சொல்ல, போய் குஜராத்ல போய் பாரு போ.
மாநிலங்களுக்கான வரி பகிர்வை ஒன்றிய அரசு விடுவித்துள்ளது. தமிழ்நாட்டுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு புள்ளி பத்து கோடியும், நாட்டிலேயே அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்திற்கு ரூபாய் பதிமூணாயிரத்தி எண்பத்தி எட்டு புள்ளி ஐம்பத்து ஐம்பத்தி ஒரு கோடியும் விடுவித்துள்ளதை எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாடு என்றாலே பாசிச பாஜக அரசு வந்ததற்கு பிறகு மாற்றாந்தாய் மனப்பான்மை.
நாமெல்லாம் தமிழர்கள், தமிழர்கள்னா நீசர்கள், தமிழ் மொழி நீச மொழி. இவனுங்கெல்லாம் இப்படித்தான், இவனுங்கெல்லாம் திராவிடம், திராவிட மாடல். இவர்களுக்கு எதுவும் செய்யக்கூடாது, ஏதாவது செய்யறதா இருந்தாலும் கொஞ்சமா செய்யணும், அதுக்கு மேல செய்யக்கூடாது. அப்படியே அவன் முடிவு ஒரு அதிகாரி எடுத்தான்னா அதை தடுக்கிறதுக்கு இங்கேருந்து ஓடிடுவானுங்க. ஓடி யாரு ஆர் எஸ் எஸ் ரவி, இந்த கவர்னர்லாம் போட்டாங்களே இந்த ஆர் எஸ் எஸ் ரவி எல்லாம் எல்லாருமே எல்லா வகையிலும் தமிழகத்தை தமிழகத்திற்கு பாதிப்பு உண்டாக்க முன்னால போய் நிக்கிற பேடிகளும் கேடிகளும் மோடியினுடைய ஆட்களாக இன்றைக்கு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அதுக்கு ஒரு இது ஒரு ஆதாரம். உங்களுக்கு நான் சொல்லணும்னா ஒண்ணு நல்லா நினைச்சு பாருங்க. மதுரையில எய்ம்ஸ் எய்ம்ஸ் மருத்துவமனை எப்ப போட்ட, எந்த காலத்துல போட்ட, என்ன ஆச்சு? ஒரு சுற்றுச்சுவர் கூட கட்டி முடியல, அதுக்குள்ள இத்தனை ஆயிரம் கோடி நாங்க செலவு பண்ணிட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு மோடி அடிக்கல் போட்ட நேரத்தில் துவக்கப்பட்ட பிற மாநிலங்களில், வட மாநிலங்கள்ல மருத்துவமனை திறக்கப்பட்டு இப்ப பணி அலுவல் பணி நடந்துகிட்டு இருக்கு, மக்கள் போய்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் இன்னும் சுற்றுச்சுவர் கூட கட்டி முடியல. வித்தியாசம் தெரியுதா? அதுக்கு மேல இன்னொன்னு சொன்னானுங்க, கோவையிலே ஆயுத தொழிற்சாலை அறிவிச்சாரு மோடி. என்ன பண்ண? மகேந்திரகிரியில ராக்கெட் தளம் என்ன பண்ண? ராக்கெட் தளம் வந்துடுச்சா? இப்படி எதுவுமே ஒதுக்கக்கூடிய நிதிகள் கூட, ஜிஎஸ்டி கூட நமக்கு பொறுமையா நிதானமா ஒண்ணுமே இல்லாத மாதிரி இப்படி தமிழ்நாட்டை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் பார்க்கக்கூடிய பிஜேபி ஆண்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த ஒதுக்கீடு என்பதும் அதைத்தான் நமக்கு காட்டுது. பாதிப்பே இல்லாத இடத்துக்கெல்லாம் ப கோடிக்கணக்கில் கொடுப்பானுங்க, பாதிக்கின்ற இடத்துக்கெல்லாம் எதுவுமே நம்ம மாதிரி இருந்து நமக்கு செய்ய மாட்டானுங்க. அதுல தமிழ்நாட்டை வந்து அவர்கள் புறக்கணிக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு ஒரு உதாரணம், ஒரு ஆதாரம். மக்களுக்கு தெளிவான விளக்கங்களை சொல் எடுத்து சொல்வதற்கு வாய்ப்பு தந்ததற்கு நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா.